வேதங்கிறது மனுஷனால எது முடியுமோ அது மாத்திரம்தான் அந்த மனுஷனிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கு. வேதாகமத்திலே இன்னென்ன காரியங்கள் உடையவர்களாக இருக்க வேண்டும், அவைகளே முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. வார்த்தை என்று சொல்லுவோமே ஆனா எப்தாங்கிறதான ஒரு மனுஷனை குறித்து அறிஞ்சிருப்பீங்க. ஒரு யுத்தத்துல ஜெயிக்க வேண்டியது இருக்கு, ஒரு பொருத்தனை பண்ணுகிறார். என் வீட்டுல இருந்து நான் யுத்தத்துல ஜெயித்து போகும்போது எனக்கு வீட்டுக்கு முன்னாடி வீட்டுல இருந்து எது முதல்ல வருதோ அல்லது யார் முதல்ல வருதோ அவர்களைன்னு சொல்லல, ஏன் பண்ணது மிருக ஜீவராசிகளை. ஏன்னா அந்த காலத்துல உள்ள பில்டிங்ல எல்லாம் கீழே மிருக ஜீவராசிகளை வளர்ப்பாங்க. அப்ப வீட்டுல இருந்து அப்படி வரக்கூடியதான ஒரு மிருக ஜீவராசியை பலியிடலாம் தான் அவருக்கு எண்ணம் இருந்துச்சு. ஆனா வந்தது என்ன, தன்னுடைய ஒரே மகள் வந்தா. ஆனா அவர் சொன்ன வார்த்தையை பாருங்க, அந்த வார்த்தையின்படி அப்படியே தன் மகளை ஆண்டவருக்கு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டார். யார் பரலோக ராஜ்யம் போக முடியும் தெரியுமா? தான் ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் அதை நிறைவேற்றக்கூடிய மனுஷன். அப்படியானால் சொன்ன வார்த்தை அப்படியே செய்யக்கூடியதான மனுஷன். ஆனா இங்க விசுவாசிகளை எத்தனை பேரை பார்த்து இந்த மனுஷன் உண்மை உள்ளவன், இந்த மனுஷி யதார்த்தமான உண்மையை பேசக்கூடியதான மனுஷன் என்று எத்தனை பேரை குறித்து சாட்சி சொல்லுவாங்க? இருக்காது. அடுத்து என்ன, நடக்கை என்று சொல்லும் போது மோசேயை குறித்து உங்க எல்லாருக்கும் தெரியும். 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துறார். அப்படியானால் திரள் கூட்டமான ஜனங்கள் மத்தியில் இருக்கிறார். எப்படி 1-2 ஜனங்கள்ல அவர் வாழ்றதே திரள் கூட்டமான ஜனங்கள் மத்தியில் இருக்கிறார், அவர்களை வழி நடத்துகிறார். ஆனா அவருடைய நடக்கையில எந்த பிசகுமே இல்லை. உண்மை உள்ள மனுஷனாக, பரிசுத்தம் உள்ள மனுஷனாக, சாட்சியாக ஜீவித்தார். தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்க. பல ராஜாக்களுக்கு கீழே, ஏன்னா 80 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். பல ராஜாக்களுக்கு கீழே அரசபையில காணப்பட்டதான ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடியதான ஒரு தீர்க்கதரிசி. ஆனா அவருடைய வாழ்க்கையில பாருங்க, நடக்கையில பாருங்க, எந்த விதமான ஒரு பிசகுமே இல்லை. நம்ம என்ன சொல்றோம், இந்த உலகத்துல நான் இருக்கிறதுனால நடக்கையிலும் சின்ன சின்ன தப்புகள் வரலான்னு. ஆனா வேதம் அநேகமான சாட்சிகளை குறித்து தெளிவா சொல்லுது. எப்படி அவங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான நடக்கையில வாழ்க்கையில எந்த விதமான பிசகுமே இல்லை. அடுத்த காரியம் என்ன, அன்பு. அன்பு என்று சொல்லும்போது பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. அந்த பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கை தன்னை சபைக்காக ஆத்துமாக்களுக்காக அப்படியே பானபலியாக கொடுத்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்பு என்று சொல்லும் போது அது என்ன, தியாகம், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், அன்பா இருக்க முடியலன்னு. ஆனா பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையை பாருங்க, அப்படியே சபைக்காக அப்படியே ஆத்துமாக்களுக்காக அப்படியே கொடுத்துட்டார். மோசேயுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, ஜனங்கள் தப்பு பண்றாங்க. அப்ப மோசே என்ன சொல்றாரு, இந்த ஜனங்களை நீங்க மன்னிக்காம இருந்தா ஆண்டவரே என் பேரை அந்த ஜீவ புஸ்தகத்திலிருந்து அப்படியே கிறுக்கி போட்டுரும்.
அந்த சிநேகத்தை பாருங்க, தப்பு பண்ணக்கூடியதான ஜனங்கள் மீது அவர்களுக்காக பரிந்து பேசக்கூடியதான ஒரு குணத்தை பாருங்க, அதான் அன்பு. ஆபிரகாமை பாருங்க, சோதோம் கொமோராவை அழிக்க ஆண்டவர் போறார். அவருக்கு என்ன, சரி நான் நல்லா இருந்தா மட்டும் போதும், என் குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு சொல்லி அவருக்கு இருந்திருக்கலாம். ஆனா அப்படி இல்லை, எப்படியாவது காப்பாற்ற முடியுமான்னு சொல்லி 50 நீதிமான்கள் இருந்தா எப்படி, 45 இருந்தா எப்படின்னு சொல்லி குறைஞ்சு குறைச்சு குறைச்சி ஆண்டவர்கிட்டயே பேரம் பேசுறார். இது எதை காண்பிக்குது? தன்னலம் அற்ற, சுயநலம் அற்ற, தன்னையே உற்று பார்க்கக்கூடிய குணங்கள் அற்ற அன்பு நிறைந்த சுபாவத்தை காண்பிக்குது. அப்ப இந்த உலகத்துல அநேகமான நபர்கள் வேதாகமத்திலே சாட்சியாக ஜீவித்திருக்காங்க. அடுத்தது என்ன? ஆவியில். அந்த ஆவியில் என்று சொல்லும்போது ஆதி சபையில நீங்க பாருங்க, திரளான ஜனங்கள், 1 2 இல்ல, அப்போஸ்தலர்கள் மாத்திரமல்ல, திரளான ஜனங்கள் தேவ ஆவியை பெற்று தேவ ஆவினால் நடத்தப்பட்டு தேவனுக்கு மகிமையான சாட்சிகளாகவே ஜீவித்தாங்க. அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆவியை நீங்க பார்க்கணும், நீங்க தேவனுக்கு மகிமையான சாட்சியா ஜீவிக்கிறீங்களா என்று. அடுத்தது என்ன? விசுவாசம். எல்லாருக்குமே தெரிஞ்சதான் ஆபிரகாமுடைய விசுவாசம். ஆண்டவர் சொன்னாரு, அதை அப்படியே நிறைவேற்ற போயிட்டார். தன் மகனையே பலியிட அவர் போயிட்டார். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் முழுமையா நீங்க வாசித்து பாருங்க, அதுல ஏராளமான விசுவாச வீரர்களுடைய பட்டியலே இருக்கு. எப்படி இந்த உலகத்துல அவர்கள் வாழும்போது விசுவாசத்தை காத்துக்கிட்டாங்க, ஒருபோதும் விசுவாசத்தை மறுதளிக்கலைங்கிறதான காரியம். அடுத்த காரியம் என்ன? கற்பு. அது எப்படி யோசேப்புடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, பாவம் செய்யக்கூடிய எல்லா ஒரு சூழ்நிலை இருக்கு, ஆனா அவர் தேவனுக்கு பயந்தார், தன்னை குற்றமற்றவராக பிழையற்றவராக பரிசுத்தமாகவே தன்னை காத்து கொண்டார். இது எல்லாமே வேதாகமத்திலே உள்ள சில நபர்களுடைய வாழ்க்கையே.